வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது Simha rasi. சிம்மராசியோடைய ராசி ட்ரெய்ட் பார்த்தீங்கன்னா, ராசியோடைய நேச்சர் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேச்சுரலாகவே அவங்க ஒரு வைப்ரண்ட்டான பீப்புள். வைப்ரண்ட்னா அவங்க அழகாக இருக்காங்கன்றதுலாம் அவசியம் கிடையாது. ஏதோ ஒன்று இருக்குப்பா அவங்ககிட்ட, அவன் அவன் முன்னாடி வந்து நின்னான்னா அவனை நான் வந்து லீடராக அக்செப்ட் பண்ணிப்பேன், அந்த மாதிரி ஒரு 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 குவாலிட்டி இருக்கும். ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு கரிஸ்மா, ஒரு ஒரு ஈர்ப்பு ஒரு ஈர்ப்பு இருக்கும். அந்த மாதிரி பீப்புள் தான் வந்து ஜென்ரலே வந்து சிம்ம ராசிக்காரங்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கண்ட்ரோலிங்காக இருப்பாங்க, மற்றவங்கள கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நேச்சர் இருக்கும். அதே சமயத்தில் எதாக இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு நின்று அதை பண்ணி பண்ணி காட்டலாம். ரொம்ப சின்சியராக இருப்பாங்க வேலையிலலாம். ஒரு வேலையெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா அது அவங்களுக்கு முடிக்காமல் மற்ற வேலைக்கு போகிறது, அந்த மாதிரி ஒரு சின்சியரிட்டி இருக்கும். ரொம்ப சின்சியராக இருப்பாங்க சிம்மராசிக்காரங்க. இப்போ அடுத்து அவங்களுக்கு வரப்போகிற டைம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதை பற்றி கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயங்கள் நல்லா பார்த்துக்குவோம். அஷ்டம சனினாலே மற்றபடி இந்த குரு வந்து ஒன்பதில் போகிறதா எதுவுமே பெருசாக வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டம், சரியா? அதெல்லாம் கொஞ்சம் தான், கொஞ்சம் விட்டு தான் வேலை பண்ணும், ஓகேவா? மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல் சனி பகவானுடைய ஆதிக்கம் தான் இருக்கும், ஓகேவா? ஈவன் நான் நிறைய சொல்லியிருக்கேன், Jadhagam சொந்த Jadhagam நல்லா இருந்ததுன்னா அஷ்டம சனி எல்லாம் அஷ்டம சனி அஷ்டம சனிக்கும் ஜென்ம சனிக்கும் அது ரொம்ப வேலை வேலை செய்யாது, எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், ஓகேவா? ஈவன் பெரிய பெரிய அரசியல்வாதி, பாலிட்டிஷியன், எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் இந்த ரெண்டு விஷயத்துக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். அஷ்டம சனி ஒன்று, ஜென்ம சனி ஒன்று, சரியா? அது இந்த டைம் நெக்ஸ்ட் வர டைம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எப்படி அஷ்டம சனியும் ஜென்ம சனியும் சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள், ஓகேவா? உங்களுக்கு எது எதெல்லாம் பிடிக்குமோ, ஓகேவா, அதெல்லாம் ஃபஸ்ட்டு அடி வாங்கும். உங்களுக்கு வந்து லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் ரொம்ப பிடிக்கும். உங்களை ஃபஸ்ட்டு மேலேருந்து கீழே இறக்கி உங்களுக்கு கீழே இருந்தவனை கொண்டு போய் மேலே உங்களுக்கு மேலே கொண்டு போய் வைப்பாங்க. அப்படி இருக்கும், அக்செப்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அதுதான் இந்த மூணு வருஷம், இந்த அடுத்த ரெண்டரை வருஷம் எது நடந்தாலும் சரி, you will be out of your உங்களுடைய உங்களுடைய தன்மையிலிருந்து வெளியில் வந்து உங்களை நீங்களே பார்த்து இதெல்லாம் நடக்கும், காமாக இருக்கணும் நம்ம, அவ்வளோதான், ஓகேவா? எதுக்கும் ரியாக்ட் பண்ணாதீங்க பெருசாக. இந்த இந்த ரியாக்ட் பண்ணி மாட்டிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க அஷ்டம சனியில். தயவு செஞ்சு எதுக்குமே பெருசாக ரியாக்ட் பண்ணாதீங்க. உங்களை சுற்றி நடக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு நெகட்டிவாக தான் படும், ஓகேவா? அதனால் எதுக்கும் ரியாக்ட் பண்ணாமல் காமாக இருங்க, சரியா?
பிரமாதமான விஷயம், ஒரு டெக்னிக் சொல்லித்தரேன். அஷ்டம சனியில் நீங்கள் லேர்ன் பண்ணீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை, ஓகேவா? லேர்னுன்றது ரெண்டு விஷயம். நீங்களாக வாலண்டியராக போய் லேர்ன் பண்ணுறது ஒன்று, இன்னொன்று அதுவாக உங்களுக்கு கற்றுக் கொடுக்குற பாடம். அதுவாக கற்றுக் கொடுக்குற பாடம் கசக்கும் நமக்கு. ஏன்னா அடித்து கற்றுக் கொடுக்கும். நம்மளாக கற்றுக்கிறது, நம்ம விரும்பி கற்றுக்கிறது. உங்களுக்கு டைம் இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஸோ ஒரே லேசியாக இருக்குன்னா ஃபஸ்ட்டு அந்த அந்த டைமை யூஸ் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னவோ, வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான டஃப்பான ஒரு ட்ரைனிங்கில் போய் ஜாயின் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தால் மேரத்தான் நல்லா ஓடுற பயிற்சி போயிடுங்க, நல்ல உடற்பயிற்சி, அதுக்கான கஷ்டமான பயிற்சி என்னவோ அது பண்ணுங்க. இல்லை நான் வேலை பண்ணுறேன், சாஃப்ட்வேரில் இருக்கேன் அப்படின்னாக்கா அதுக்கான ட்ரைனிங். இப்போ வேலையே இல்லை எனக்கு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கிடைக்க மாட்டேன்து அப்படின்னா பரவாயில்ல, எப்படியாவது ஓகேவா தேடி பிடிச்சி யார் கையிலையாவது கால்லையாவது விழுந்து ஒரு ட்ரைனிங் கோர்ஸ் ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. அதில் கற்றுக்கிறத உங்கள் வாழ்நாள் பூரா யூஸ் ஆகும். ஓகேவா? ரொம்ப இப்போ சாமானியனாக இருக்கான், எனக்கு எதுவுமே தெரியல, வீட்டில் சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படின்னா கூட நமக்கு ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் இருக்குது, அதை அதில் பண்ணுங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன வருமோ அதை பண்ணுங்க. யோகா இதெல்லாம் நமக்கு சிம்பிளான விஷயம். இப்போ யூ இப்போ நான் சொல்கிறத யார் வேணால் கேட்குறீங்க இப்போ யூடியூப்பில். ஸோ உங்களுக்கு இன்டர்நெட் இருக்குது இல்லையா? ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்த கற்றுக்கோங்க. கத் அந்த கற்றுக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா எப் ரொம்ப காலம் பூரா உபயோகப்படும். சரியா? அந்த கற்றுக்கிறது, அதை அதை நீங்கள் சோம்பேறித்தனத்தை விட்டு அதை நீங்கள் கற்றுக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் அந்த அந்த ட்ரைனிங் உங்களுக்கு லைஃப் லாங் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட்டுட்டு இல்லை இல்லை எனக்கு ஏன் நடக்க ஏன் இந்த விஷயம்லாம் நடக்க மாட்டேங்குது, எனக்கு ஏன் இப்போ நெகட்டிவாக நடக்குதுன்னு ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். அது அங்கேயே தான் நீங்கள் ஸ்டாக்னண்ட்டாக இருப்பீங்க, அது முடியாது. கேர்ஃபுல்லாக இருங்க. சரியா? எந்த விஷயத்தில் நீங்கள் தொட்டாலும் நமக்கு அது வந்து பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது. எக்ஸப்ட் நீங்கள் போய் இந்த கஷ்டப்பட்டு உங்களோட உடலை வருத்து, உங்களுடைய உடம்பையும் மனதையும் வருத்தி ஒரு வேலை பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது மட்டும்தான் உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். இப் சனிக்கிழமை சனிக்கிழமை போய் உங்களுடைய பாத்ரூமை நல்லா க்ளீன் பண்ணுங்க. ஓகேவா? பளிச்சுன்னு வைங்க. இருக்கிற அழுக்கு அழுக்கெல்லாம் நீங்களாக போய் க்ளீன் பண்ணுங்க. இல்லைன்னா அதுவாக போய் உங்களை தள்ளி விடும் க்ளீன் பண்ணுறதுக்கு. ஓகேவா? தேவையில்லாத விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியது வரும். அதெல்லாம் வேண்டாம். நீங்களே உடம்ப சீக்கிரம் எழுந்துங்க. இந்த சனிக்கிழமை பார்ட்டி கீர்த்தி எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு, ஏன்னா சனி பகவானுக்கு பிடிக்காத விஷயங்கள் நீ வந்து கெத்தாக இருக்கிறது. ஓகேவா? நீ இவ்வளோ கெத்தாக இருக்கியா, நான் உனக்கு மேலே பண்ணுறேன்னு சொல்லி அதுக்கு மேலே அடி விழும். தேவையில்லாத வேலை அதெல்லாம். சரியா? நம்ம பணிவாக போகிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஓகேவா? வீல் மாட் ரொம்ப வந்து சிம்பிளாக மாடஸ்ட்டாக நம்ம வந்து நம்மளை காட்டிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம இருக்கிற இடம் யாருக்கும் தெரியக்கூடாது. பேசாமல் இருந்துட்டு நம்ம மாட்டுக்கு வேலையை பார்த்து போயிட்டே இருந்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷம் ஈஸியாக கடந்து போயிடுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன இது பண்ண முடியும். உங்களுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை வாலண்டியர் ஒர்க் இருந்ததுன்னா போங்க, தாராளமாக போய் உங்களுக்கு வந்து வயசான, எஸ்பெஷலி சனி பகவானுடைய சிக்னிஃபிகன்ஸே பார்த்தீங்கன்னா வயது முதிர்ந்தவர்கள், டவுன் ட்ராடனாக இருக்கிறவங்க, ரொம்ப கீழ்த்தட்டு மக்கள், அவங்களுக்கெல்லாம் போய் ஹெல்ப் பண்ணுங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து பிரமாதமாக ஃப்யூச்சரில் அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக வந்து நிற்கும். சரியா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றது ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு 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 சின்ன டிப்பு. சரியா? இதெல்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு புரியுது, இதெல்லாம் இதெல்லாம் ஈஸியான விஷயம் கிடையாது, சொல்லிட்டு போயிடலாம் நான் மாட்டுக்கு. ஓகேவா? அந்த நேரம் நமக்கு நம்ம வாங்கி வாங்குகிற அடி அடிக்கு மேலே இதை பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம், அது புரியுது. ஆனால் நமக்கு எப்போதுமே மைண்டில், ஓ இது நம்ம பேட் டைம் இது, அதனால தான் அவ்வளோ கஷ்டப்படுறோம், கொஞ்சம் நம்ம வந்து நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜியை மாற்றி, ஓகேவா, மாற்றி நம்ம இந்த டைமை பாஸ் வேறு மாதிரி யூஸ் பண்ணலான்னு சொல்லி உங்களை நீங்களே கொஞ்சம் வருத்திட்டு நல்ல விஷயமா பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு வந்து நல்ல பாசிட்டிவாக வந்து முடியும். மற்றபடி நீங்கள் இன்கேஸ் இப்போ லவ் பண்ணி ரீசண்டாக லவ் பண்ணி மேரேஜுக்கு பண்ணிங்கன்னா அது நிலைக்காது. புதுசாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போய் என்டர் ஆனீங்கன்னா அதுவும் நிலைக்காது. எல்லாமே உங்களுக்கு வந்து பெரிய துரோகம், எல்லாம் சுற்றி பார்த்தீங்கன்னா தப்பான விஷயமாக தான் காட்டும். அதனால் புதுசாக எதுலேயுமே எந்த வெஞ்சர்லேயும் புதுசாக வைக்காதீங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க புதுசாக வந்து ஏதாவது ஒன்று வந்து சிக்கும், அந்த மாதிரி சிக்குச்சுன்னா தயவு செஞ்சு வேண்டாம், இப்போ எனக்கு டைம் நல்லா இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் மாட்டு நீங்கள் மாட்டுக்கு ஒதுங்கி வந்துடுங்க. ஓகேவா? நார்மலாக வேலைக்கு போகிறவங்க அவமானப்படுவீங்க, அது பரவாயில்ல. ஓகேவா? அவமானமெல்லாம் எல்லாரும் அவமானப்பட்டு தான் வருவோம் லைஃப்பில், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனால் அந்த அவமானத்தை பாசிட்டிவாக எடுத்துன்னு நம்மளை கொஞ்சம் இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி நம்ம அதில் கற்றுண்டு வந்தோம்னா அடுத்து உங்கள் அடுத்து இந்த அஷ்டம சனி முடிஞ்ச உடனே திருப்பி என் யார் உங்களை அவமானப்படுத்துகிறாங்களோ அவங்களே கொண்டு போய் உங்களை மேலே வைப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஆனால் அதை விட்டுட்டு எனக்கு இந்த வேலை வேண்டாம் அப்படின்னு போனீங்கன்னா கண்டிப்பாக திருப்பி அடுத்து ரெண்டரை வருஷத்துக்கு வேலை கிடைக்காது, எழுதி வச்சுக்கோங்க. சரியா? அதனால் பொறுமை ரொம்ப அவசியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் தவறு பண்ணீங்கன்னா, ஓகேவா, ஃபேமிலி லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கு புதுசாக பிரச்சனை வரும். பழைய பழைய அதாவது சனி பகவானே எப்போதும் பழைய விஷயம். நம்ம பழசு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு மேலே ஒரு க்ரஷ் இருந்திருக்கும், அந்த பொண்ணு உங்கள் முன்னாடி வந்து நிற்கும். ஓகேவா? இல்லை அந்த பையன் வந்து முன்னாடி வந்து நிற்பான். ஓகேவா? தெய்வாதீனமாக இதெல்லாம் நடக்கும். அந்த அந்த எஃபெக்ட்டு அந்த சின்ன ஸ்லிப்பு ஆயிட்டிங்கன்னா வாழ்க்கை பூரா கஷ்டப்படணும் நம்ம. ரொம்ப கேர்ஃபுல். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எட்டு நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? எட்டில் நடக்கிறது காலம் பூரா நிறைய நம்ம கூடவே வரும். ஓகேவா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த மாதிரி டைமில். சரியா? புதுசாக எந்த விஷயத்துலையும் இன்வால்வ் ஆகாதீங்க. ஓகேவா? அதெல்லாம் நெகட்டிவாக தான் கொண்டு வந்து விடும் இந்த ஒரு ரெண்டு வருஷம் மட்டும். ஓகேவா? புதுசாக நீங்கள் பண்ணுற ஒரே விஷயம் உங்களை நீங்களாக தயார்படுத்திக்கிறது. அதுவும் உங்களுக்கு சேலஞ்சிங்கான விஷயம், டஃப்பான ஒரு ட்ரைனிங்கோ ஏதோ ஒன்று உங்களுக்கு சேலஞ்ச். அது எல்லாம் இப்போ நான் வந்து சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐயோ என்னடா இவன் எல்லாம் சாஃப்ட்வேர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹை எண்ட் பீப்புளுக்கு தான் சொல்கிறேன். அப்படியெல்லாம் கிடையாது. சாமானியனுக்கு கூட, ஒரு சாமானியன் வீட்டில் வேலை இல்லாமல் இருக்கிற ஒரு சாமானியனுக்கு கூட இந்த இந்த யூடியூப் கையில் ஃபோனை வச்சுன்னு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுன்னு இருப்பான். வேலை இருக்காது, என்ன பண்ண தெரியாது, வீட்டில் பொண்டாட்டி இருக்க மாட்டாங்க, அவன் ஒய்ஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா விட்டு போயிருப்பான். இந்த டைம்லலாம் எல்லாம் நடக்கும். ஓகேவா? புள்ள பசங்களை கூட்டின்னு எங்கேயா போயிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களில் போட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி நம்ம இருக்கும் பாத்தீங்க. அப்போ கூட சும்மா இருக்காதீங்க. ஃபோனை பார்த்துன்னு அப்படியே ஓட்டின்னு இருக்காதீங்க. தயவு செஞ்சு எழுந்துங்க, நடங்க, கோயிலுக்கு போங்க, ஆஞ்சநேயரே கதின்னு இருங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஓகேவா? நீங்கள் கிறிஸ்டினாக இருந்தால் போய் நீங்கள் மாட்டுக்கு சர்ச்சில் போய் சர்வீஸ் பண்ணுங்கள். இந்த சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து போச்சு உங்களுக்கு, அது மாட்டுக்கு உங்களை வந்து ஓரளவுக்கு கொண்டு போயிடும். ஓகேவா? உங்களால் முடிஞ்ச சர்வீஸை பண்ணுங்க. அதுவே உங்களை உங்களுக்கு என்ன அடுத்து என்ன வழின்னு காட்டும். சரியா? Okay, all the best. கண்டிப்பாக வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை நான் என் போக்கில் தான் இருப்பீங்கன்னா நான் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, கடவுள் தான் காப்பாற்றணும். All the best. Bye.